வழிமறிச்சது நீங்க, வந்தது வழிமறிச்சது நீதானையா?
வழிமறிக்கத்தான் செய்வேன். ஆமா, நீங்க இடத்துக்கு வந்தீங்க, அதான் வழிமறிச்சேன்.
அப்ப யார் நீ? யாருன்னு கேட்டேன்.
நீங்க யாரு கேட்டேன்?
கேட்ட கேள்விக்கு மட்டும் முதலு.
நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. நீங்க யாரு?
அதான் நான் கேட்கிறேன், நீங்க யாரு?
நீங்க யாரு?
நீ யாரியா?
நீங்க யாரு சொன்ன அட்டை விட்டு பாவனை கிளியுமா?
மரியாதையா சபை நாகரிகத்தோட பேசு. நீ யாருன்னு கேட்டேன்னா இன்னாருன்னா இன்னான்னு சொல்லியா?
என்ன என்னது? நீங்க யாரு கேட்ட என்ன என்னன்னு சொல்லுங்க.
யார் நீங்க?
நீங்க யாரு?
உனக்கு கேட்க தெரியாதா?
உங்களுக்கு சொல்ல தெரியாதா?
ஏ, நான் தான் சொல்லிக்கிட்டு தானே இருக்கேன்.
டேய் போடா போடா, டேய் போடா, டேய் இறங்கு, ஏய் போடா, போடா, டேய் போடா, மரியாதையா போயிரு, டேய் டேய்
சரி சரி, வெட்டியா பாருவாங்க போற ஒருத்தன்.
போயிரு போயிரு, மரியாதை.
யார் யா நீ?
நீ யாரு முத?
அதே சொன்னேன், தங்கப்பாண்டி அண்ணன் காலையில வரும்போதே போன் பண்ணேன். அண்ணே வேற பப்புன்னு இல்லையான்னு சொன்னேன். உன் குடியும் சேர்த்து கெடுத்து புடியானே, நானும் பேசுற பொழப்பையும் கெடுத்து புடிவேன்.
இன்னைக்கு விட மாட்டேன், இன்னைக்கு விட மாட்டேன்.
நான் என்ன கேட்கிறேன், நீ யாருன்னு கேட்டேன்.
நீங்க யாரு? நான் கேட்டேன்.
அதத்தான் நானும் கேட்கிறேன்.
ஏய் நொக்கால ஓடி ஒழுங்கா சொல்ல முடியுமா? அக்கால அக்கால அக்காளி அக்காளி
பயம் முத நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன்? டேய் மரியாதையா பேசணும்.
மரியாதை.
யார் முத நீ?
நீங்க யாரு முத?
வந்தவன் வழிமறிச்ச நீ.
எங்க இடத்துக்கு நீங்க வந்தது?
எது உங்க இடம்?
இது எங்க?
எது உங்க இடம்?
இது இது இது.
உடைச்சு கூடாரா? இது உங்க இடமா?
ஆமா,
இடத்திற்கு ஏதாச்சும் ஆதாரம்?
இருக்கு இருக்கு, அத்தாச்சி வச்சிருக்கேன்.
அப்படி வாயா விவரத்துக்கு. அத்தாச்சி வச்சிருக்கீங்க.
ஆமா, அத்தாச்சி இருக்குல்ல?
அத்தாச்சி இருக்கா? அத்தாச்சி வச்சிருக்கீங்க.
ஆமா, அத்தாச்சி எனக்கு முன்னாடி இங்க பெரியப்பா வச்சிருந்தாரு,
யாரெல்லாம் வச்சிருந்தீங்க? பெரியப்பா வச்சிருந்தாரா?
பெரியப்பாக்கு முன்னாடி சித்தப்பா வச்சிருந்தாரு.
அண்ணே
அண்ணே அப்புறம் தான்
இல்லையா? அண்ணே எங்கே போனாரு?
அண்ணே ஊருக்கு போயிட்டாரு.
ஆக அத்தாச்சி யாரெல்லாம் வச்சிருந்தீங்க?
பெரியப்பா வச்சிருந்தாரு, பெரியப்பாக்கு அப்புறம் சித்தப்பா வச்சிருந்தாரு, சித்தப்பா வச்சிருந்தாரு சொல்லிட்டீங்க, அப்பச்சி வச்சிருந்தாரு, அதுக்கப்புறம் பாட்டி வச்சிருந்தாரு, வரிசையா காலம் தொட்டு வச்சிருக்கா.
ஆக தொன்று தொட்டு நீங்க வந்து என்ன பண்றீங்க? அத்தாச்சி வச்சிருக்கீங்க.
வச்சிருக்கேன் வச்சிருக்கேன்.
அத்தாச்சி வச்சிருக்கீங்களா?
ஆமா
சரி, இவ்வளவு பேர் மாறி மாறி அத்தாச்சி வச்சிருந்தீங்கல்ல, கொஞ்சம் கூட கிரியலையா?
ஆமா, கிளியாத அளவுக்கு தச்ச மிஷின் வச்சு தச்சிருக்கா.
தச்சிருக்கியா?
ஆமா, அதத்தேன் நான் நேமனசனை போட்டு அடிச்சு வச்சிருக்கேன்.
எதையா? எதை? அறத்தை எதை?
இதத்தேன் அது அத்தாச்சி அத்தாச்சி எடுத்துக்குரிய பட்டா பட்டா.
அதான்டா எதிரா அத்தாச்சி ஆதாரத்தோட வச்சிருக்கீங்க.
ஆமா, செம்பட்டா.
செம்பட்டைய வச்சிருக்கீங்களா? ஆக இப்ப பட்டயம் இருக்கு உங்ககிட்ட.
ஆமா, என்கிட்ட இருந்தா ஏன் பட்டா, உங்ககிட்ட இருந்தா ஊம் பட்டா.
அப்ப என்கிட்ட இருந்தா சரி.
ஏய் ஏய் என்ன ஏய் என்ன வேமா கூப்பிடு?
வாயா போவா.
நல்ல மரியாதை இல்ல.
என்னப்பா நீ தானே சொன்ன உன்கிட்ட இருந்தா சரி வாடா போவா.
என்கிட்ட ஏன் பட்டா, உங்ககிட்ட இருந்து
ஏன் நீ தானே சொன்ன ஆதாரம் வச்சிருக்கல?
ஆமா.
அடிப்படை தேவையான ஆதாரம் வச்சிருக்கேன்.
ஆமா.
அப்ப வச்சிருக்கேன்னு வந்து காட்டு.
பார்க்கணுமா?
ஆமா.
பார்க்கணுமா இல்ல? ஓ ஓ உட்கார்ந்து பார்க்கணுமான்னு கேட்டேன்.
ஏய் செல்லைய பிடிச்சு வாயா முத. ஆதாரபூர்வமா இந்த இடத்துல வச்சிருக்கீங்க.
வச்சிருக்கான்.
சரி, இவ்வளவு பெருமையா பேசுறீங்க, அருமையா பேசுறீங்க. நீங்க யார் முத?
இந்த வாரி இப்பதான் என்கிட்ட சில்லு மூக்கு ஓட்ட வாங்க போறீங்க.
ஏ யார் முத நீ?
ஏன் நீங்க யாரு முத?
வந்தவங்க வழிமறிச்ச நீ தானே.
ஆமா.
நீ யாருன்னு சொல்ல மாட்டியா?
ஏன் நீங்க யாரு சொன்னா?
இல்ல நான் கேட்கிறேன், நீ யாருன்னு நான் கேட்டேன். கேட்ட கேள்விக்கு தெரிஞ்சா பதில சொல்லு.
நான் கேட்டேன். நான் என்ன கேட்கிறேன், நீங்க தெரிஞ்ச பதில் சொல்லுங்க.
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோத்திர பிரியா சூர்யா,
ஓஹோ ஓ ஓ
கலக பிரியா நாரதா, நாரத மகரிஷி.
அரிசி அரிசி
அரிசி இல்லையா, நாரத மகரிஷி.
புழுங்கரிசி கேள்விப்பட்டிருக்கேன், பச்சரிசி கேள்விப்பட்டிருக்கேன், அச்சி அரிசி கேள்விப்பட்டிருக்கேன், பொன்னி அரிசி கேள்விப்பட்டிருக்கேன். இது என்ன நாரத மகரிஷி? ஒரு காக்கிலா ஒரு காக்கிலா ஒரு காக்கிலா ஒரு காக்கிலா ஒரு காக்கிலா இல்லையா?
பிரம்மச்சாரி. இல்ல போடா. இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன், நான் பிரம்மச்சாரியா மேலோகவாசி.
பிரம்மச்சாரி.
பிரம்மச்சாரி.
எங்க இருந்து வரீங்க?
மேலூர்ல இருந்து வரேன்.
மேலூர்ல இருந்து.
மேலூர்ல இருந்து.
உக்காலாளி இப்பதான் என்கிட்ட வம்ப வாங்க போறீங்க.
டேய், பேச்சே முதல் சரியில்லை, மரியாதையா பேசுன்னு சொல்லிட்டேன்.
ஏய் மரியாதை நீ பார்த்தனே. ஏப்பா அந்த இருக்கிற இதுல இருந்து மதுரை சங்கத்துல இருந்து வந்துவிட்டு மேலூர்ல இருந்து வந்தோம்னா என்ன?
ஏன் மேலோகவாசியா மேலோகத்துல இருந்து வந்திருக்கேன்.
மேலூர்ல இருந்து எப்படி வந்தீங்க?
ககனமார்க்கமாக.
இந்த மீண்டும் மீண்டும் போய் போச்சுற நீ. வேணாம், நல்ல மரியாதை இல்லை.
ஏன் ககனமார்க்கமாக வந்தியா?
காணாம இருக்க வேணா.
ஆகாயத்திலே பறந்து வரக்கூடிய தன்மை, வருவது போவது யார் கண்ணுக்கும் தெரியாது. அஷ்டமா சித்துக்களை கத்தவன்.
லக்கிய காணா
ஓடாம பேசியா? கை ஓடாத எனக்கு பிடிக்காது.
கை நாங்க வாட்டியா?
கை ஓட்ட பேசக்கூடாதியா, பிடிக்காது எனக்கு. ஆகாயமார்க்கமாக பறந்து வரக்கூடிய தன்மை எனக்கு.
ஓ
வருவது போவது யாரு கண்ணுக்கும் தெரியாது.
அப்ப யாரு கண்ணுக்கும் தெரியாது.
தெரியாது.
அப்ப நீங்க ஒருவேளை இதா இருப்பீங்களா, சித்தரா இருப்பீங்களோ?
சித்தர் இல்லையா, முனிவன் நான்.
நீங்க யாருன்னு தெரியும்.
எப்படி சொல்ற?
நீங்க யாருன்னு நான் சொல்றேன்.
அதை எப்படி சொல்ற?
நீங்க யாருன்னு,
எதை வச்சு சொல்ற?
நீங்க யாருன்னு சொல்லவா?
எதை வச்சு சொல்ற?
நீங்க நம்ம கடலாடி ஹோட்டல்ல வேலை பார்க்குற ஆளு தானே?
இந்த பாத்தியா கடலாடியில எதுக்கு எப்படி எதை வச்சு சொல்ற?
ஹோட்டல்ல இந்த அண்ணன் கரண்டி கொண்டு வந்திருக்கல.
அன்னக்கரண்டி கொண்டு வந்துருக்கானா?
அப்புறம் அப்புறம் குழம்பு கரண்டியாது என்னது?
ஏ இது என்னன்னு தெரியுமா? முதல்ல இதோட சிறப்பு தெரியுமா உனக்கு? மகதையாள்.
மாமியார் என்ன மயிட்டு கங்கணத்தை
மாதியாலும் இல்ல, மதுனியாலும் இல்ல, கொழுந்தியாலும் இல்ல, மகதியாலியா?
மகதியாளா?
மகதி, மகதியாள் இசை மீட்டக்கூடிய கருவி.
சரி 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 சரி.
இசை மீட்டக்கூடிய கருவி அது.
இசை மெட்டுவிய.
ஆமா,
அப்ப நான் ஒரு பாட்டு பாரு, அதுல வாசிங்க.
பாடு.
ரி நீ நீ ரி கிரி நீ நரி கரி கரி நீ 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 வாசிப்பு.
என்னடா சொல்ற?
பக்கத்துல பாம்பு நம்மடிய படுக்க போட்டு.
சரி, இவனோட உன் பொழப்ப கெடுத்துட்டியா? ஒருத்தன் போதும். அப்படிலாம் பேசக்கூடாதியா? பாடல் பாடுனா முழுமையா ஏதாச்சும் பாடல் பாடு.
பாட்டு பாட.
பாட்டு பாடு.
யாருமே கேட்காத பாட்டா பாடவா?
பாடியா? நீ விவரமான ஆள் எனக்கு தெரியும்.
இப்ப பாரு பாருங்க.
பாருங்க. டேய் டேய், ஏன் இங்க இங்க பாரியா முத. அட என்னடா பண்ற?
என்ன பண்ற எனக்கு தெரியலங்க.
என்ன பண்றது மத்திய புரிஞ்சதா? ஆமா, என்ன பண்ற? என்னையா பண்ற? காதை கேட்கல.
அதே யாருமே கேட்காத பாட்டா பாடுதான்னு சொல்லி பாடுனேன். யாருக்காவது கேட்டுச்சா?
சரி, இவ்வளவு விவரமா இருக்கேல நீ, இவ்வளவு அறிவா நல்லா சிந்திக்கிறேல, இவ்வளவு அறிவா பேசுறதுக்கு சிந்திக்கிறதுக்கு நீ என்ன தின்ற?
ஆமா, என்னத்த திங்கிறேன்?
என்னையா தின்ற?
சூத்த திங்கிறேன், சோத்த திங்கிறேன்.
நீ வந்ததுல இருந்தே உன் பேச்சு சரியில்லை.
ஏ, நான் அப்படித்தான் பேசுவேன்.
யார் முத நீ?
நீங்க யாரு? நாங்க நாரதரு மேலவாசி.
நான் தான் சொல்லிட்டேன்ல, நாரதன், மேலகவாசி, பிரம்மச்சாரி. பிரம்மச்சாரியா?
என்ன விஷயமா இருந்திய?
கலகம் செய்வதற்கு.
கலர் செய்வீங்களா?
கலர் இல்லையா, கலகம்.
அரை ஆரஞ்சு பவாண்டா மரம்டா செய்வீங்களா? சவுனப்பு இருக்கா? சவுனப்பு.
முத நான் என்ன சொல்றேன், நான் கலர் செய்யவில்லையா, கலகம் செய்வதற்கு வந்திருக்கேன். கலகம்,
இது கலருக்குன்ற கரண்டி அது.
கலகம்யா, கலகம் செய்வதற்காக வந்திருக்கேன்.
சரிங்க சரிங்க.
நற்கலகம்,
கலகம் செய்யறக்காக நல்லா இருக்கும்.
கலகம் செய்வதற்காக.
ஊர்ல பூரா சண்டை எடுத்து விட்டு மண்டையை உடச்சிட்டு போறேன்.
ஏய், அப்படி கலகம் இல்லையா? இப்ப உங்க கலகம் எப்படி முடியும்?
எங்க உங்க கலகம் எப்படி முடியும்?
என் கலகம் என்பது வந்து நான் அறிவால கலகம் செய்வேன்,
நான் அருவாளால கலகம் செய்வேன்,
நான் சொல்லாத கலகம் பண்ணுவேன், நான் புத்தியால கலகம் பண்ணுவேன், நான் தெம்பால கலகம் பண்ணுவேன், தெம்போட கலகம் பண்ணுவேன்.
நான் கல்லால கலகம் பண்ணுவேன், நான் கத்தியால கலகம் பண்ணுவேன். என்னது? நான் கம்போட கலகம் பண்ணுவேன்.
என்னுடைய கலகம் எங்க முடியும் தெரியுமா?
எங்க முடியும்?
ஆரம்பத்தில் வந்து கலகமா இருக்கும், இறுதியில நன்மையிலே முடியக்கூடிய கலகம் எனது கலகம்.
எங்க கலகம் எங்க முடியும் தெரியுமா?
எங்க முடியும்?
எங்க கலகம் கர்நாடி போலீஸ் ஸ்டேஷன்ல தான் முடியும்.
காவல் நிலையத்துலதான் முடியும்.
ஆமா.
ஆக உங்க கலகம் அப்படி, எனது கலகம் இப்படி.
இப்படி
ஆக நீங்க உங்க பேரு?
என் பேர் இருக்கட்டும், உங்க அப்பு பேர் என்ன?
எங்க அப்பா பேரை கேக்குறீங்களா? எங்க அப்பா தானியா? எங்க அப்பா பிரம்மா.
அப்பா
பிரம்மா.
பெரியப்பா அப்பா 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 தங்கப்பாண்டி அண்ணே, அவன் அப்பா செத்தது கூட போவோம் முள்ளனே போலனே போலனே. பெரியப்பா அப்பா அப்பா அப்பா, உங்க அப்பா நல்ல மனுஷன், நல்ல மனுஷன்.
ஏ
எனக்கு அண்ணன் வர வேண்டும்னே.
அரைஞ்சு விடுவேன். ஏய்
அண்ணே.
என்னடா அண்ணே முறை?
பெரியப்பா,
என்ன பங்காளி சொத்துக்கு வந்த மாதிரி வர்ற என்ன? ஏய்
உங்க அப்பா தாங்க எங்க ஆத்தா வச்சிருந்தாரு வச்சிருந்தாரு.
டேய் ஆத்தால வச்சிருந்தாரா? ஏய், என்னடா சொல்ற?
உங்க அப்பாவை நான் இப்படி
டேய் ஏடா உங்க ஆத்தால வச்சிருந்தாரு, அப்புறம் நீ அவர் அப்படின்ற?
நான் உங்க அப்பாவும் சேர்ந்து அடிக்காத கஞ்சா அடிக்காத இல்ல.
டேய் கஞ்சாவா? எதை வச்சியா சொல்ற?
உங்க அப்பா நல்ல மனுஷன்ப்பா.
ஏய் டேய் இரு, நீ எங்க பார்த்த எங்க அப்பாவை?
உங்க அப்பா வந்து நான் யாரு?
யாரு?
உங்க அப்பா ஆட்டோ ஓட்டுற பருமை தானே,
வாடா முத, நான் யார சொல்லிக்கிட்டு இருக்கேன்? ஆட்டோ ஓட்டுற அவர் ஆட்டோ ஓட்டுற பரமே.
பருமை.
எங்க அப்பா படைப்பு தொழிலுக்கு அதிபதி பிரம்மே, பிரம்மதேவையா.
அம்மா
ஈ எறும்பு முதல் 84 லட்சம் ஜீவராசி இந்த உலகத்திற்கு படைப்பது என் தந்தை பிரம்மா.
சரி சரி.
படைப்பு தொழிலுக்கு அவரது அதிபதி, சிருஷ்டிகர்த்தா.
திருச்சியில் என்ன மேத்துக்கு படிச்சு?
திருச்சியில இருக்கிற கத்துறாரு சிருஷ்டிகர்த்தாயா.
சரிங்க சரிங்க. கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு?
ஆசை இல்லை, பிடிக்கல.
ஏன் பிடிக்கலாட்டினா லேசா கடலாடியில் பெட்ரோலை வாங்கி விட்டு பொருதி விட்டு பார்க்க முடியாது. நல்லா பிடிக்கும் பிடிக்கும், நல்லா குபீர்.
டேய் எதுக்குடா ஆசை இல்லையா?
ஆசை இல்லையா?
ஆசை இல்லை, பிடிக்கல, பிடிக்கலையா? ஆசை இல்லை, பிடிக்கல, விருப்பம் இல்லை.
எதனால? எதுக்கு நம்ம ராமேஸ்வரத்துல போய் தீர்த்தாடி பார்க்க வேண்டியதானே?
ஏன் டேய் ஆசை இல்லாதவன்டா.
பொம்பளை அமையுமே.
மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை, மூவாசை இல்லாத மகரிஷி.
மூணு இல்ல, மூணு இல்ல.
மூணு ஆசையும் இல்ல. டேய் மூவாசையும் இல்லப்பா, மூணு ஆசையும் இல்ல.
சரி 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 சரி.
மண்ணின் மீது ஆசை இல்ல, பொருள் மேலேயும் ஆசை இல்ல, பெண் மேலேயும் ஆசை இல்ல, ஆசை இல்ல.
சரி. இல்ல இல்ல, இல்லாம போச்சு. எடுத்துட்டிய
வெறுத்துட்டியா? ஆசையே இல்ல.
எடுத்துட்டீங்களா? இல்லை புடிச்சுக்கிட்டு அறுத்துட்டீங்களா? கொர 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 கொரண்டு
டேய் ஆசை இல்லடா, வெறுத்துட்டேன்டா.
எடுத்துட்டீங்க.
இல்லற வாழ்க்கை தேவையில்லை, பொது நிலைமை எனது தொண்டு.
சரிங்க சரிங்க. எதுக்கு நம்ம திருச்செந்தூர்ல தீத்தாடி பார்க்க வேண்டியதானே?
எதுக்குடா?
கிளவி கூட அமையுமே.
டேய் என்ன ஆசை இல்லை என்று அப்புறம் கிளவியா இருந்தா குமரியா இருந்தா?
இங்க வாங்க, செக் பண்ணி பார்க்கறீங்களா?
டேய் என்ன வார்த்தை கண் போன மாதிரி. ஆசை இல்லாதவன் நானு, ஆசை இல்லாதவன் பிரம்மச்சாரி.
இல்ல இம்புட்டு கூட இல்லையா?
எதை கேக்குற?
இம்புட்டு கூட, இத்தனை நண்டி கூட.
எதடா கேக்குற? நான் என்ன சொல்றேன்? ஆசை இல்லையா? ஆசை இல்லை, எதன் மீதும் ஆசை இல்லை.
அப்ப என்ன மயத்துக்கு நீ உயிரோட இருக்க?
ஏண்டா?
எங்க ஊர்ல இம்புட்டுக்கு ஒண்ணு ஆண்டு கூட கல்யாணம் முடிச்சு 8 பிள்ளை பத்தி தெரியும்.
சரி
நீ தான் இந்த உயிர் மயிரை வச்சுக்கிட்டு என்ன மயத்துக்கு இருந்தா? இந்தா, ஏய் நீ தான் இந்தியா தூக்க தொங்கியா.
ஏன் ஏன்டா ஏன் அப்படி சொல்ற?
ஆமா, நாலாவது படிக்கிறேன், நாலு பிள்ளை பத்தி வச்சிருக்கேன்.
எதுக்கு அப்படி சொல்ற? ஏய், அது அவங்களுடைய தன்மையா? எனக்கு அந்த விருப்பம் இல்லையா? ஆசை இல்லையா? மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை, மூவாசையும் இல்லாத மகரிஷி பிரம்மச்சாரி.
வீட்டுல கல்யாணம் முடிச்சு 8 பிள்ளை பத்தி வச்சிருக்கேன். ஆசை இல்லையா?
டேய், ஆசை இல்லையா?
நவனோனி வேற ஆள்கிட்ட வச்சுக்க.
இந்த கிளம்பிட்டான்ல தங்கப்பாண்டி, என்னை கிளப்பி விட்டேல. ஆசை இல்லையப்பா.
சரிங்க சரிங்க.
எதன் மீது ஆசை இல்லை, பற்று இல்லை, ஆசை இல்லை.
இல்ல இல்ல. சரி, உங்க ஆத்தா பேர் என்ன?
நோத்தான் சொல்லு திருப்பி
உங்க அம்மா பேரு.
அப்படி கேள்றா. என்ன நோத்தான்? டேய், தாயின் பேரை கேக்குறீங்க, அம்மா பேரை கேக்குறீங்க. கலைவாணி, அலைமகள், மலைமகள், கலைமகள், தமிழ் செல்வி மயன்.
பெரியம்மா
டேய் ஏய் இருடா முத.
பெரியம்மா.
டேய் எந்திரா முத. டேய் எந்திரியா முத. ஏ ஒரு சுபமான நிகழ்ச்சி. ஏய் தலையில அடிக்கார விளங்கா பயல. என்ன நல்ல நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கீங்க.
அண்ணே
நீ வர சைஸே சரியில்லையே.
அண்ணே வானே வானே அண்ணே வானே, ரெண்டு பேரும் உட்காந்து அழுவோம்னே.
எதுக்குடா?
உங்க அம்மா சத்தத்துக்கு வேற நீர்மான எடுத்து வரல.
டேய் எங்க அம்மா எதுக்கு எங்க அம்மா சாகன?
உங்க அம்மா தாங்க எங்க அப்பைய வச்சிருந்தியா.
டேய் என்னடா சொல்ற? என்னடா சொல்ற?
அண்ணே
டேய் அடிச்சு முடியாப்பா. என்னடா இது? என்னடா முகறது? முதல்ல எங்கடா வாங்கிட்டு வந்த?
பெரியம்மா,
யார நீ பெரிய பண்ற?
உங்க அம்மா நம்ம மொட்டை பேர் வைக்கிற சரஸ்வதி தானே?
பல்ல உருட்டே முடியும் உன்னைய. மொச்ச பயிர் விக்குதா எங்க அத்தா? யாரோ வச்சுடா சொல்ற?
அப்ப அது இல்லையா?
டேய் எங்க அம்மா கலைவாணியா, கல்விக்கு அதிபதி, திருநாவுக்கரசி, சரஸ்வதி தேவி. சரஸ்வதி மையா நானு.
தட்டுவாணி
அப்படியே விட வச்சுக்க.
வாத்தா தட்டுவாணி.
சிப்ப பாரு, தட்டுவாணியா? ஏய் வாயா. தட்டு என்றால், தட்டு என்றால் என்ன?
தட்டுண்டா தாமரை.
தாமரை. தாமரை மலர் மீது அமர்ந்திருப்பவள் வீணை கொண்டு உட்கார்ந்திருக்கா பாருங்க, அவதான் எங்க அம்மா. நீ சொன்னமா நீ ஏன்னா தட்டு என்பது கமலம் என சொல்லக்கூடிய தாமரை.
சரிங்க சரிங்க. ம்
அந்த தாமரை மலர் மீது அமர்ந்திருப்பவள் தான் என்னுடைய தாயாக. அவள் தான் வீணைக்கு வாணி. ஆக தட்டுவாணி மயன் தான் நான் அப்படி கூட வச்சுக்க.
சரிங்க சரிங்க.
கலைவாணியா?
கலைவாணி.
கலைவாணி கல்விக்கே அதிபதி அவதான்.
சரிங்க சரிங்க.
அவ உன் நாவில் அமர்ந்தால்தான் பேசக்கூடிய ஆற்றல் வரும்.
சாமி, என் பேரு வீரதேவன்.
வீரதேவன்.
ஆமா.
வீரதேவன்னா இப்ப ஆளுக்கும் பேருக்கும் சம்பந்தம் இல்லாம இருக்கு.
ஆமாங்க,
வீரத்தேவன் பேர் வச்சிருக்கேன்னா ஏதாச்சும் வீர செயல் ஏதாச்சும் என்ன செஞ்சிருக்க?
நிறைய செயல் செஞ்சிருக்கேன். எங்க ஊரு மூக்கம்மாவை கூட்டி போய் முருங்கை காட்டுக்குள்ள முக்க விட்டுட்டேன்.
டேய் டேய் ஏதாச்சும் சரியா பேசணும்.
கண்ணம்மாவை கரும்பு காட்டுக்குள்ள விட்டு கதிரை விட்டு.
ஆமாப்பே.
ஏப்பா நான் என்ன கேக்குறேன், வீரத்தேவன் பேர் வச்சிருக்கேன்.
ஆமா.
இப்ப ஆளுக்கும் பேருக்கும் சம்பந்தம் இருக்கணும்.
ஓ, புளிய ஒரு ஆள் வரட்டுனே.
புளிய ஒரு ஆள் விரட்டுனியா?
ஆமா.
எங்கய்யா?
முரட்டு கம்பா வெட்டி அதுல துணிய சுத்தி சீமை தண்ணிய ஊத்தி தீய பொருதி இப்படி காட்டுல பாருங்க.
சரி என்னன்னு
புலி துக்குட்டு துக்குட்டு துக்குட்டுன்னு ஓடிச்சுல.
அதான் எப்படி காட்டுன?
தீய எப்படி காட்டுனே?
எதிர்த்தாப்புல நின்றது அப்ப நீ வச்சிருந்தது ரெண்டையும் சேர்த்து
புலி. தீ. புளித்தீ புளிக்கு தீய காட்டு
இல்லையா? புலி வந்துச்சு, அதை என்னன்னு காட்டுனேன்? தீய வச்சு காட்டிருக்க. அப்ப நெருப்ப வச்சு காட்டியிருக்கீங்க.
ஆமா.
இப்ப மதுரையை காத்த வீரன், பருத்தியை காத்த வீரன், ஆக நீ புளிய வந்து தீ வச்சு காட்டின நீ வீரன்.
மதுரை வீரன், பருத்தி வீரன். புளுத்தி வீரன்.
என்ன வீரன்?
புளி குத்தி வீரனே
அப்படி சொல்ற. ஆக புளிய தீ வச்சு விரட்டின, அதுக்கெல்லாம் எவ்வளவோ சிறப்பு இருக்கியா?
ஆமா.
புளிய விரட்டின காலமெல்லாம் இருக்கு.
ஆமா ஆமா.
ஏண்டா டேய் வாடா வாடங்க.
கர்லா இந்தா வர்றேன்.
ஆக நீங்க தான் இந்த புலி குத்தி வீரன்.
ஆமா.
சரி இருக்கட்டும், பரவாயில்ல. ஓடி போய் ஒரு ஜான் வாய்க்கால தாண்ட மாட்டேன், அவன் பேர் தாண்டவராயன்.
ஆமா.
கண்ணே அரகண்ணாத்தான் தெரியும்.
ஆமா.
பார்வை சரியா தெரியாது. அவர் பேர் கண்ணாயிரம்.
கண்ணாயிரம்.
அதே போல பாருங்க, சாச்சு சாச்சு நடப்பாரு, நேரம் நடக்க மாட்டாரு.
ஆமா.
அவர் பேரு நடராசா.
நடராசன்.
ஆளு சீக்கு எப்படா நோய் வந்து சீக்கா கிடப்பேன், அவன் பேரு ஆரோக்கியசாமி.
ஆமா. ஆரோக்கியசாமி.
பாக்குறதுக்கு ஆள் வளர்த்திய 7 அடி உயரத்துல இருப்பாரு. அவர் பேரு சின்னசாமி.
சின்னசாமி.
ஆளு திணியாண்டு இருப்பேன்.
ஆமா.
நம்ம சுதாகரன் மாதிரி.
ஆமா.
அவர் பேர் பெரியசாமி.
பெரியசாமி.
இப்படி ஆளுக்கும் பேருக்கும் சம்பந்தம் இல்லாம பேர் வச்சிருப்பாங்க. அதே போல நீ வீரத்தேவன் சொல்லட்டுமே, நான் உன்கிட்ட இன்னும் நிறைய வீரத்தை எதிர்பார்த்தேன்.
எப்படி?
ஆக உன் வீரம் பூரா அவ்வளவுதான் நினைக்கிறேன். இருக்கட்டும் பரவாயில்ல. உங்க அப்பா பேரு?
அப்பா பேர் நம்பிராசன்.
நம்பி.
ஆமா.
உங்க அம்மா பேரு?
நங்கை மோகினி.
நங்கை மோகினி.
ஆமா.
உள்ள சத்தம் கேட்டுச்சையா?
உள்ள சத்தம் கடிச்சுன்னா பரணி பையன் உள்ள ஒண்ணு கடிச்சேன்.
டாய், அவன் நல்ல வயடாவன்.
அவன் நல்ல வேணும் சொல்லாத, அவன் இப்ப ஏகப்பட்ட குடும்பத்தை கெடுத்து விடுவேன்.
டேய், நல்ல புள்ளடாவன், அமைதியான புள்ள அவன் தான்டா.
இலேஜ் ஓட்ட நினைக்கிறேன். என் குடும்பத்தை கெடுத்தியால
ஆமா.
விருத்தியாட்ட போற.
நான் என்ன சொல்றேன், சரி அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். உள்ள சத்தம் கேட்டுச்சு, சோறு சத்தம் கேட்டுச்சு.
உள்ள சத்தம் கேட்டுச்சு. டேய் அருளு, அங்க என்னடா செஞ்ச?
டேய், சோனு சத்தம் கேட்டுச்சுடா, சோனு சத்தம் கேட்டுச்சு.
இல்ல அது தங்கச்சி சாமி.
தங்கச்சி இன்னொரு சத்தமும் கேட்டுச்சு எனக்கு.
ஆமா. இன்னொன்னு ஆளு.
ஆளா உங்களுக்கு ஆளு வச்சிருக்கியா? சரி அந்த கூட்டம் வந்து விட்டுட்டு போ.
கொஞ்சம் கணேஷ் பழம் கொடுத்துருப்பாங்க.
கணேஷ் கோயிலையா?
ஆமா.
எதுக்குடா?
லேசா உதவிக்கிட்டா இருப்பேன்.
இல்ல எதுக்கு அது வேணும் உனக்கு?
நான் என்னை பொறுத்த அளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் காசு இல்லாம பண்ண மாட்டேன்.
காசு இல்லாம பண்ண மாட்டேன்.
கமிஷன். ஆமா, கமிஷன் தான்.
ஓ, தரகு வாங்கிக்கிறவங்க.
ஆமா.
தரகு வாங்குற அளவுக்கு அப்ப நீ என்ன வேலை பாக்குற?
நிறைய எல்லா வேலையும் பார்ப்பேன்.
எல்லா வேலையும் பாப்பீங்க. சரி பரவாயில்ல, அந்த பிள்ளைய கூட்டு வந்து விட்டுட்டு போ.
பீடி ஈடி ஏதாவது இருந்தா கொடுத்துருப்பாங்க.
கூப்பிடுறாங்க பிள்ளைய.
அம்மா இருளு தாத்தா உமோ மாமா மாட்டுக்கு பால் கறக்கன்னு வேமா தண்ணி எடுத்து ஓடியா தாய்.
ஓடியா ஓடியா சாமி, ஓடியா சாமி, 3.5 கிலோ கட்ட மாட்டா ஓடியாமா. ஏய் ஆமா மறக்கணே. அது பரணிலிருந்து மெல்ல இறங்கி வரணும்ல. அந்த பொம்பளைக்கு கொஞ்சம் நீர் கடுப்பு இருக்கு.
இல்லை, வெட்டி வெளி அங்கே பாதை எது?